அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னுடைய நம்ம மாடி தோட்டத்தில் மழையில் அடித்து தாக்குற மழையில் நம்ம செடிகளுடைய பசுமைத்தன்மையை பார்க்கலாம். எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். எவ்வளோ ஒரு அழகாக, கொஞ்சம் கூட எந்த இலையிலையுமே ஒரு பழுப்புத்தன்மை இல்லாமல் எல்லாமே பசுமை நிறமாக காட்சி அளிச்சிட்ருக்காங்க. அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன் யூடியூப்பில், நான் இது வரைக்கும் பணம் சம்பாதிக்கணும்னு எதிர்பார்க்கல. அப்படி கிடைச்சா நான் வந்து ஆதரவற்றோருக்கும் முதியோருக்கும் நான் உதவி செய்வேன்னு. அது தவறு, மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருந்தேன். ஏற்கனவே நான் வந்து சின்ன சின்ன உதவிகள் ஆதரவற்றோருக்கும் பண்ணிகிட்ருக்கேன். நான் நிறைய செடிகள் வாங்குகிறேன். அந்த செடிகள் காசை வச்சாலே நான் ஆதரவற்றோருக்கும் முதியோருக்கும் இன்னும் நல்லா செய்யலான்ற மனப்பக்குவத்துக்கு நான் வந்துட்டேன். நம்ம இருக்கிற செடியவே நல்லா பாதுகாப்போடு வளர்த்துட்டாலே போதும். அதில் நம்ம கொடுக்குற காசுங்களை வந்து நம்ம சேர்த்து வச்சாலே இன்னும் சிலருக்கு நம்ம உதவியாக இருக்கலாம். இந்த பணம் வந்து தான் நம்ம செய்யணும்னு நினைக்கிறது தவறுன்னு நான் புரிஞ்சுட்டேன். அதனால தான் இந்த வீடியோஸ் நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஏன்னா நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அதில் முழு முயற்சியாக செய்யணும். நம்மளால் இந்த தோட்டத்தில் முழு முயற்சியாக செய்கிற அளவுக்கு நமக்கு உடம்பு ஒத்துழைக்கலை. இருந்தாலும் நான் போடுவேன், கண்டிப்பாக போடுவேன் வீடியோஸை. ஆனால் வந்து அந்த வார்த்தை நான் சொன்னது ஏதோ எனக்குள்ளேயே ஒரு மனக்கசப்பாக இருந்தது. நம்ம எவ்வளோ செடி அப்பப்போ வாங்குகிறோம், அந்த செடி காசை சேர்த்து வச்சா கூட நம்ம அப்பப்போ உதவி செய்யலாமே. நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன் உதவி. ஆனால் அது எப்படின்னா கல்யாண நாள், பிறந்த நாள், விசேஷ நாட்களில் மட்டும் செஞ்சிட்ருந்தேன். ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும் மாதம் ஆனால் கொடுத்துட்ருந்தேன். ஆனால் இப்போ இன்னும் சிலருக்கு கொடுக்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக நான் செய்வேன். அது செய்கிறதுக்காகவே நான் இனிமேல் செடி வாங்குறத ஓரளவு கம்மி பண்ணிவிட்டு அந்த பணத்தை மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தோடு நான் இருக்கேன். என்னுடைய தோட்டங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடித்து இன்றைக்கி மழை பயங்கரமான அடித்து ஊற்றிட்டு இருந்தாங்க. காலைல வந்து பார்க்கும்போது பாதி தொட்டியெல்லாம் வந்து கீழே விழுந்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சில ரோஜா செடி மட்டும் முன்னாடி காஞ்ச இலைகள் இருக்குது, அதை மட்டும் நம்ம கட் பண்ணி போடணும். மற்றபடி எல்லாமே நல்லா வந்திருக்காங்க. தளிர்லாம் நல்லா விட்டாச்சு. எல்லா செடியிலுமே தளிர்களும் எந்த அளவுக்கு பாருங்கள் பசுமை தன்மையும் இருக்காங்கன்னு பாருங்கள். பார்க்கும்பொழுதே மன மகிழ்ச்சி, சந்தோஷம், எக்ஸ்ட்ரா இன்னும் நல்லா பண்ணணுன்ற ஆர்வம் எல்லாமே நமக்கு வருது.
இன்னும் ஒரு சில செடிகளை மட்டும் நம்ம இன்னும் கொஞ்சம் கவனிக்கணும். கத்திரிக்காய் செடிகளில் வந்து கொஞ்சம் பூச்சி வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி இலை வந்து பழுப்பு தன்மையாக இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து நம்ம சத்து குறைவாலாம் இருக்கும். நம்ம வந்து திட உரங்கள் தயாரிச்சிருக்கேன், அதெல்லாம் போட்டுட்டு அதையும் ரிமூவ் பண்ணிட்டோம்னா இன்னும் நல்லா வளர்ச்சியோடு வந்துடுவாங்க. ஃபுல் நீங்கள் மாடி தோட்டம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் இந்த மழையில் எனக்கு காட்டணும்னு ஆசை வந்தது. இது சீட்ஸ் ரெடி ஆகிட்டாங்க. அரளிப்பூ ஹைப்ரிட் ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் சீட்ஸ் அவங்க இது. நான் சீட்ஸ் எல்லாம் சேகரிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பகிர்வு கொடுக்குறேன். யார் கேட்டிருந்தாலும் அவங்களெல்லாம் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அவங்களுக்கெல்லாம் அனு அனுப்பி விடுறேன். காலை நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு பசுமை நிறத்தை பார்க்கும்பொழுது நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான். எப்படி இருக்காங்க பாருங்கள். கருப்பு பையன், பச்சை மிளகாயெல்லாம் காய்க்கல, ஆனால் நல்லா வளர்ச்சியோடு வந்துட்டாங்க செடியெல்லாம். அடுத்து கத்திரிக்காய் இன்னும் ஒரு நாள் அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகிடுவாங்க. எல்லாம் கொஞ்சம் பெருசாகிட்டாங்க. நேற்று கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்து ஐம்பது கிராம் பறிச்சிட்டோம். நாளைக்கு இன்னும் பறிக்க வேண்டியதுக்கு ரெடியாக இருக்காங்க. கீரையெல்லாம் பறிச்சிருக்கேன். மணத்தக்காளி கீரை ரெடி ஆகிட்டாங்க. அவங்களே நாளைக்கு பறிச்சிடலாம். நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு பறிச்சிடலாம். மல்லிகைப்பூ செடி கொஞ்சம் உரம் அதிகமாக கொடுத்து கொஞ்சம் காஞ்சிருந்தாங்க. மழை பெஞ்ச உடனே நல்லா பசுமையாக வந்துட்டாங்க. முல்லைப்பூக்கள் ஒரு நாள் கூட ஓய்வில்லை. நித்திய மல்லி, நெல்லிக்கனி, வேப்பல் மரம், முருங்கை மரம், பாவக்கொடி, வெள்ளரி கொடி எல்லாமே நல்லா வந்துட்டாங்க. ஒரு பொன்னாங்கண்ணி கீரை ஒரு தொட்டி முழுவதும் இருக்காங்க, பறிக்கணும்.
இது என்ன?